Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதியை வந்து முதல்ல சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் கிழமை வந்து திங்கக்கிழமை. ஸோ நாளைய ஜூன் இருபத்தி நாலு திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஜூன் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரையும் இருக்கக்கூடிய இந்த வார ராசி பலனுக்கு தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வாரத்துக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வாரம் ஜூன் மாதத்துடைய கடைசி வாரம். இந்த வாரம் கிரகநிலைகள் அடிப்படையில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வாரம் இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாரம் திக் திக் நிமிடங்களாக இருக்குமா இல்லை அதிர்ஷ்டங்களாக இருக்குமா அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் முதல்ல கிரகங்களுடைய அமைப்பை வந்து சொல்லிடுறேன். முதல்ல கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதத்தில் கடைசி வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறாரு, செவ்வாய் வந்து மேஷ ராசியில் இருக்கிறாரு, புதன் மிதுன ராசியில அமர்ந்திருக்கிறாரு, ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் மிதுன ராசியில அமர்ந்திருக்கிறாரு, கும்பத்துல சனி இருக்கிறாரு, மீனத்துல ராகு இருக்கிறாரு, கன்னியில கேது இருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் கிரகமாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. அட் the same time சந்திரன் இந்த வாரம் விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டம வாரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் கிரகங்களுடைய கூட்டணி பார்வை இதனோட அடிப்படையில் நீங்கள் என்ன பலன்கள் பெற போகிறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வார பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். கலநயம் இழரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்குமே இந்த வாரம் சூரிய பகவான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் ரெண்டுல இருக்கிறது ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படுது. ஒரு பிரச்சனையை முடித்தா இன்னொரு பிரச்சனை தலை தூக்கி நிற்கும். அந்த மாதிரி தான் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதையுமே வந்து அவசரமாக செய்யக்கூடாது. எல்லாத்துலேயுமே நிதானமாக பொறுமையாக இருக்கணும். ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் நினைக்கலாம் ஒரு இது வந்து நமக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் காலை வைக்கலாம். அதில் காலை வைக்கும்போது சூரிய பகவான் ரெண்டில் இருக்கிறதுனால காலை வாரி விடுறதற்கும் சான்ஸ் இருக்குது. ஒன்று போனால் இன்னொன்று அப்படிங்கிற மாதிரி, ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை தலை தூக்கும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து தொடர்ந்து வரும். அதனால தான் வந்து இந்த வாரம் எதையும் செய்யாதீங்க.
மீறி நீங்கள் செய்யணும்னு நினச்சா கூட அது இந்த மாதிரி முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சூரியன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு எச்சரிக்கையாகவே இந்த வாரம் கருதப்படுது. ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த வாரம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் உங்கள் மனதை புரிய வைக்க மனைவியிடம் மல்லு கட்டுற மாதிரி சூழ்நிலை வரும். உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் என்ன சொன்னாலும் இப்போ புரியாது. அவங்க வழியில் போகிறது நல்லது, இல்லை அமைதியாக இருக்கிறது நல்லது. அதை விட்டுட்டு நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா மல்லு கட்ட தான் முடியுமோ தவிர அது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. சூரியன் ரெண்டில் இருக்கிறதுனால குடும்ப ரீதியாகவும் கஷ்டம், நீங்கள் பண்ணக்கூடிய வேலை ரீதியாகவும் கஷ்டம். ஆக மொத்தம் இந்த வாரம் ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். ஜூன் மாதத்துடைய கடைசி வாரம் திக் திக் நிமிடங்கள் மாதிரி தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும். ஸோ புரிஞ்சதுக்கேற்ப ரிஷப ராசிக்காரங்க கவனமாக செயல்படுங்க. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் பார்க்கும்போது தொழிலுக்கு உதவியாக இருக்குங்க. தாராளமாக வந்து தொழில் செய்கிறவங்க உங்கள் தொழிலுக்கு உதவிகள் வேணும்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் இல்லை உங்கள் பார்ட்னர்கள் கிட்ட கேட்கலாம். ஏன்னா இந்த டைம் தொழிலுக்கு நீங்கள் உதவிகள் கேட்டு கண்டிப்பாக உதவிகளை நீங்கள் பெற்றுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலுக்கு உதவிகள் கண்டிப்பாக கேளுங்க, கண்டிப்பாக உதவிகள் வந்து இருக்குது. அதுவும் ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் அதில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபங்கள் வந்து பெறுவீங்க. அதனால் ஆன்லைன் வர்த்தகங்களில் லாபம் பெறக்கூடிய டைமை இந்த டைம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைம் உதவிகள் கேட்டிங்கன்னா உதவிகள் கிடைக்கும், லாபம் ஈஸியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனுடைய இடப்பெயர்ச்சினால உதவிகள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சூரியன், சந்திரன் இவங்களுடைய நகர்வுகள் தான் ரொம்ப முக்கியம். இவங்களுடைய நகர்வுகள் பொறுத்து தான் மற்ற எல்லா கிரகங்களுமே. ஸோ அதனால் இந்த ரெண்டு நகர்வுகள் என்னங்கிறத தெளிவாக குறிப்பிட்டேன், குறிப்பிட்ட தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப கவனமாக இருங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் வந்து பார்க்கலாங்க. செவ்வாய் வந்து பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இது வந்து வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய நல்ல செய்தியெல்லாம் தாமதமாக உங்களுக்கு கிடைக்க செய்யும். அதனால் வெளிநாட்டிலேருந்து நமக்கு செய்தி வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஏங்கிட்டு இருக்காதீங்க. இந்த வாரம் நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல செய்தி வருவது தாமதமாக தான் இருக்கும். அலைச்சலால் உடல் சோர்வு உண்டாகும். அலைச்சல் உண்டாகிற மாதிரி எந்த வேலை வந்தாலும் அதை செய்யாமல் இருங்க. அலைச்சல் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த வேலையை செய்தீங்கன்னா உடல் சோர்வு தான் உங்களுக்கு கெட்டு போகுமோ தவிர வேலை வந்து ஒன்றும் நடக்காது. அதனால் வந்து அலைச்சல் உண்டாகிற மாதிரி எந்த வேலையும் செய்யாதீங்க. அப்புறம் செவ்வாயை தொடர்ந்து புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் நீங்கள் இனி வரக்கூடிய இந்த ஏழு நாட்கள் எந்த ஒரு சேமிப்பையும் வந்து திட்டம் போட்டு உயர்த்தணும். சேமிப்புங்கிறது இப்போ நீங்கள் பண்ணால் ஃப்யூச்சருக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் திட்டம் போட்டு சேமிப்பை வந்து இந்த வாரம் உயர்த்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. வியாபாரிகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கூட புதிய சாதனை படைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அந்த புதிய சாதனைங்கிறது தொழிலில் வந்து முன்னேறுற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ வியாபார ரீதியாக ஒவ்வொரு முயற்சியும் நல்லா பார்த்து நல்லா நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயம் உண்டாகும். அதே போல் புதனை தொடர்ந்து குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றாவது வீட்டில் இருக்கிறாரு. குரு ஒன்றில் இருக்கிறது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஸோ தாராளமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் போட்டி பந்தயங்கள் கூட சாதகமாக உங்களுக்கு அமையும். போட்டி பந்தயங்களில் ஈடுபடணும்னு நினைக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க தாராளமாக போட்டி பந்தயங்களில் ஈடுபடலாம். அதெல்லாம் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதில் உங்களுக்கு சாதகமாகவே சூழ்நிலை அமையும். அப்புறம் குருவை தொடர்ந்து சுக்கிரன் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய செல்வமானது கிடைக்கும். செல்வத்திலே செல்வம் மிகப்பெரிய செல்வம்னா அது மழலை செல்வம். அந்த மழலை செல்வம் ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்காது. உங்களுடைய வீட்டில் அந்த செல்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தவழும். அதனால் அந்த செல்வத்தை பெறுவதற்கு ரிஷப ராசிக்காரங்க தயாராக இருங்க. அப்புறம் பிரிந்து போன உறவுகள்லாம் ஒட்டி வரும். அப்படி வரக்கூடிய உறவுகளை மிஸ் பண்ணாமல் அந்த உறவுகளை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் சுக்கிரன் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இந்த சுக்கிரனை தொடர்ந்து சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால தந்தையருக்கு உடல்நல கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தந்தையருக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாமே வந்து பாருங்க. ஸோ பார்த்து ஒவ்வொன்றையும் வந்து கிளியர் பண்ணுங்க. உடல்நல கோளாறுங்கிறது வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உடல்நல கோளாறை ரொம்ப கவனமாக வைத்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உடல்நல கோளாறு ஏற்படாமல் உடல்நிலையை வைத்துக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் ராகு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் குலதெய்வ நேர்த்திக்கடனை செலுத்துறது இதெல்லாம் வந்து இந்த வாரம் செய்யலாம். இந்த வாரம் குலதெய்வ நேர்த்திக்கடனை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எந்த தடையும் இல்லாமல் செல்லுபடியாகும். அதனால் குலதெய்வ நேர்த்திக்கடனை செலுத்திருங்க. அதுக்கப்புறம் கேது ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் துணிச்சலோடு காரியத்தில் இறங்குனீங்கன்னா வெற்றி பெற முடியும். ஸோ துணிச்சல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பயங்கரமான ஒரு மாற்றம் ஏற்படும். அதனால் எது நடந்தாலும் துணிச்சலை மட்டும் இழக்காதீங்க.
ஆக மொத்தம் இந்த வாரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி திக் திக் நிமிடங்கள் நிறைய இருக்குது. இதில் முழு சந்திராஷ்டமம் என்னைக்குன்னா இருபத்தி நாலாம் தேதி நாளை திங்கட்கிழமை ஒரு நாள் மட்டும் இருக்குது. அதனால் நாளை நாள் ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படுங்க. ஸோ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத கடைசி வாரம் என்ன மாதிரி இருக்க போது, அதற்கு நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த பலன்களை கொண்டு நடந்துக்குங்க. இந்த பலன்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வார ராசி பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலனடையிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.